இந்த புடவையில் இம்புட்டு அழகாக இருக்கியே இந்த மாதிரி பாண்டியன் பாராட்ட கோமதி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெட்கப்படுறாங்க. அண்ட் சரவணன் அண்டு தங்கமயில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அவங்களுடைய ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இந்த மாதிரி இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே வெள்ளந்தி மனிதர்களினுடைய நடைமுறைகளை மையமாக வச்சு இன்னைக்கான எபிசோடும் பார்த்தீங்க அப்படின்னா ஒளிபரப்பாச்சு. தங்கமயில் தன்னுடைய ஹனிமூன் ஃபோட்டோக்களை குரூப் ஒன்று ஆரம்பித்து அதில் தொடர்ந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இந்த ஃபோட்டோக்களுக்கு யாருமே லைக் பண்ணலை அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் அவங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த அது குறித்து பாண்டியன் பார்த்தீங்கன்னா கோமதி கிட்ட கேட்குறாரு. இதை தொடர்ந்து கோமதி பார்த்தீங்கன்னா கோவத்தில் பொங்குறாங்க. நான் அப்பப்போ நிறைய ஊருக்கு போகிறேன், அப்போ நான் எடுக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன், பட் அதை பார்த்துட்டு இது வரைக்கும் நீங்கள் எனக்கு எந்த கமெண்ட்டுமே பண்ணதில்லையே, என்ன ஒரு மிதியடியாக தானே இந்த வீட்டில் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியா தன்னுடைய ஆதங்கத்தை பார்த்தீங்கன்னா கோமதி வெளிப்படுத்துகிறாங்க. பாண்டியனோட இந்த வெற்றி பயணத்தில் பார்த்தீங்கன்னா கரார்த்தனம், கண்டிப்பு இந்த மாதிரியான எல்லாத்தையுமே அவர் மேற்கொண்டுட்டு வராரு. சமயத்தில் தன்னுடைய மகன்கள் கிட்ட அவர் காண்பிக்கிற அந்த அதீத கண்டிப்பு பார்த்தீங்கன்னா ரசிகர்களை வந்துட்டு வெறுப்புக்குள்ளாக்குது. ஸோ இதுதான் இந்த கேரக்டரினுடைய வெற்றி அப்படிங்கிற மாதிரியா ஒரு பக்கம் ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. பட் இருந்தாலும் தன்னுடைய அப்பாவை எந்த காலத்திலையுமே வெறுக்காத ஒரு மனநிலையை அவங்களுடைய மகன்களும் புதுசாக வீட்டுக்கு வந்திருக்கிற மருமகள்களும் மெயின்டைன் பண்ணுறதுமே ரொம்பவே சிறப்பாக இருக்குது. கண்டிப்பு காட்டுற அதே நேரத்தில் அன்பை காட்டுறதுலையும் பாண்டியன் பார்த்தீங்கன்னா சளைக்காதவராக தான் இருக்கிறாரு. கோமதி சொல்கிறது போல சின்ன வயசுல அனாதையாக வளர்ந்ததுனால தன்னுடைய அன்பை எப்படி காட்டுறது அப்படிங்கிறது தெரியாதவராக பாண்டியன் இருக்கிறாரு. இந்த நிலையில தான் சென்னையிலேருந்து சரவணனோட ஹனிமூன் போன ஃபோட்டோஸை பார்த்தீங்கன்னா ஒரு குரூப்பில் தங்கமயில் ஷேர் பண்ண அதை யாருமே பாராட்டவோ இல்லை லைக் போடவோ மாட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில் கால் பண்ணி பாண்டியன் கிட்ட தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இதனால் பாண்டியன் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாமே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியா அவர் வந்துட்டு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிட்டு கோமதி கிட்டையும் நீ ஃபோட்டோஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தங்கமயிலுக்கு மெசேஜ் அனுப்புனியா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. இதனால் கோமதி பார்த்தீங்கன்னா பாண்டியன் கிட்ட வந்துட்டு வருத்தப்படுறாரு. ஸோ நானும் தான் இந்த மாதிரி ஃபோட்டோஸ்லாம் அனுப்புகிறேன், நீங்கள் என்ன ஒரு முறை கூட இந்த மாதிரி பாராட்டினதே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் பாண்டியன் பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய தவறை புரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறமா பழனிவேலோடைய ஹெல்ப்போட கோமதிக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வீடியோ கால் பண்ணி அதில் கோமதி உன்னுடைய புடவை ரொம்ப அழகாக இருக்குது, இன்னைக்கு மற்ற நாளை விடவும் நீ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கியே அப்படிங்கிற மாதிரியா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வீடியோ காலில் வந்துட்டு அசடு வழிகிறாங்க. அப்போ பார்த்து மீனாவும் ராஜியும் வர மீனாவும் ராஜியும் பார்த்தீங்க அப்படின்னா கோமதியை கலாய்க்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்க சென்னையில் பாண்டியன் வாங்கி கொடுத்த அந்த சட்டையை போட்டுக்கிட்டு இருக்கிறாரு சரவணன். அந்த சட்டை ரொம்பவே அழகாக இருக்கிறதா தங்கமயில் பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் பார்த்து ரெஸ்டாரண்ட்டில் சட்னி எடுத்துகிட்டு வர ஊழியர் பார்த்தீங்கன்னா அதை சரவணனோட சட்டையில் ஊற்றிடுறாரு. இதனால் தங்கமயில் அந்த ஊழியர்கிட்ட பயங்கரமாக கோவப்பட சரவணன் வந்துட்டு தங்கமயிலை சமாதானப்படுத்துறாரு. இதுக்கிடையே தங்கமயிலோட இந்த நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா சரவணன் வந்துட்டு தன்னுடைய அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாரு. இதனால் பாண்டியன் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பிள்ளைப்பா அந்த தங்கமயில் அப்படிங்கிற மாதிரியா தங்கமயில வந்துட்டு பாராட்டி அவங்களுக்கு ஏதோ பெரிய சர்டிஃபிகேட் கொடுக்கறது போல் எல்லாமே பயங்கரமாக பில்டப் எல்லாமே கொடுத்தாரு பாண்டியன். இந்த மாதிரி அதுவும் இல்லாமல் ஐயாயிரம் செலவு ஐயாயிரம் ரூபாய் ரூம் வாடகை மட்டுமே கொடுத்து இவ்வளோ பெரிய ஹோட்டலுக்கு போயிட்டு சந்தோஷமாக இருந்துட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா பாண்டியன் பார்த்தீங்கன்னா தங்கமயில தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாரு. பட் இது ஐயாயிரம் கிடையாது, இருபத்தாறாயிரம் அப்படிங்கிற உண்மைகள் பாண்டியனுக்கு தெரிய வர பட்சத்தில் அதுக்கு எப்படி அவர் ரியாக்ட் பண்ண போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.